நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறீர்களா? ஒரு நாள் நானும் எனது சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று கனவு காண்கிறீர்களா? வாடகை வீட்டில் இருந்த அனுபவம் நம்பிக்கையை எப்படி பெரிய கனவாக மாற்றுகிறது தெரியுமா? இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இதை முழுமையாக கேளுங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையிலும் இதே மாற்றம் ஆரம்பமாகலாம். அப்படியே நீங்கள் நம்பிக்கை என்ற சொல்லை நம்புகிறீர்களானால் கீழே காமெண்ட் பண்ணுங்கள் நம்பிக்கை என்று. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. அது எனக்கு நெக்ஸ்ட் கான்டென்ட் உருவாக்கும் எனர்ஜியை தரும். நான் இன்னைக்கு வெளியேறும்போது இந்த வீட்டை வெறும் செங்கற்கள் என்று நினைக்க முடியவில்லை. இது நான்கு சுவர்கள் அல்ல. இது என் வாழ்க்கையின் ஒரு அத்தியாயம். இந்த வீட்டின் ஒவ்வொரு கதவும், ஒவ்வொரு ஜன்னலும் என் வாழ்வின் சாட்சிகள். வெளியேறும் வலி பணத்தை பற்றியது அல்ல. அது என் குழந்தையின் முதல் சிரிப்பு, என் மனைவியின் ஆறுதல், அனைத்திற்கும் சாட்சி இழப்பதின் வலி. ஒரு நாள் நான் புத்தாவின் கதையை நினைத்தேன். ஒருவர் அவரிடம் கேட்டார், எனக்கு எப்போதும் வலிதான் வருகிறது, அதிலிருந்து எப்படி விடுபடலாம்? அப்போ புத்தர் சொன்னார், வலி வராமல் தடுக்க முடியாது. ஆனால் அந்த வலியை நீ எப்படி பார்க்கிறாய் என்பதுதான் உன் வாழ்க்கையை மாற்றும். அந்த வார்த்தைகள் என் மனதில் ஒலித்தது. வீடு இழப்பது வலியாக இருந்தது. ஆனால் அந்த வலியே என் வாழ்க்கையை மாற்றும் சக்தி எனக்கு தோன்றியது. நான் ஏன் இவ்வளவு போராடுகிறேன் என்று தெரியவில்லை. என் மனம் இந்த பிடிப்பை விடவில்லை. ஆனால் சில முடிவுகள் நம்முடையவை அல்ல. அவை பிரபஞ்சத்தின் கட்டளைகள். அந்த சமயம் ஒரு கதை என் மனதில் மின்னியது. ஒரு விவசாயி மூங்கிலை கன்று நட்டார். நான்கு வருடம் அது வெளியில் ஒன்றும் வளரவில்லை. ஆனால் ஐந்தாவது ஆண்டில் சில வாரங்களில் எண்பது அடி உயரம் வளர்ந்தது. அந்த நான்கு வருடம் அது வேர் பிடித்துக் கொண்டது. என் வாழ்க்கையும் அப்படித்தான். இந்த வீடு இழந்த வலி புதிய கனவுகளுக்கான வேரை பிரபஞ்சம் அமைத்துக் கொண்டிருந்தது. அதேபோல ஒரு குயவன் களிமண்ணை அடிக்கிறான், தட்டி உருட்டுகிறான். அது வலியாகத் தோன்றலாம். ஆனால் அந்த அடிகள் இல்லாமல் களிமண் அழகான குடமாக மாறாது. நாம் சந்திக்கும் வலியும் அப்படித்தான். வீடு இழந்த அந்த தட்டி அடிப்பது போலிருந்தாலும் அதுவே என் கனவுகளை வடிவமைத்தது. ஒரு குழந்தை சைக்கிள் ஓட்ட கற்றுக்கொள்ளும்போது விழும். வலியும் காயமும் இருக்கும். ஆனால் அந்த விழுதே அவனுக்கு சமநிலை கற்றுக் கொடுக்கிறது. நானும் அப்படியேதான். வீடு இழந்த வலி எனக்கு சமநிலையும் தைரியமும் கற்றுக் கொடுத்தது. பட்டாம்பூச்சியின் கதையும் இதே.
ஒரு சிறுவன் கூடு உடைக்க போராடும் பட்டாம்பூச்சியை பார்த்தான். அவனுக்கு கஷ்டமாயிருந்தது. சிறுவன் உதவி செய்ய நினைத்து கூடு கிழித்தான். ஆனால் அந்த பட்டாம்பூச்சி பறக்கவே முடியவில்லை. ஏனெனில் அந்த போராட்டமே அதன் சிறகுகளுக்கு வலிமை தர வேண்டும். எனக்கும் அது உணர்ந்தேன். வீடு இழந்த போராட்டமே என் எதிர்காலத்துக்கு சிறகாக இருந்தது. நான் வாடகை ஒப்பந்தம் முடிந்தது என்று நினைத்தேன். ஆனால் அது என் குடும்பத்தின் எதிர்காலத்திற்கான புதிய ஒப்பந்தம். அது என்னிடம் சொன்னது, உன் கனவின் அளவு பெரிதாகிவிட்டது. அதற்கான இடம் இந்த சுவர்களில் இல்லை. உனது இலட்சியத்தை கட்டத் தொடங்கு. இந்த முறை நான் என் சொந்த ஆசைகளுக்காக வீட்டைத் தேடவில்லை. என் மனைவியின் ஆசைகள், என் குழந்தையின் கனவுகள், அவற்றின் அளவுக்கேற்ப ஒரு புதிய வீடு. நான் வாடகை வீட்டை இழந்தேன் என்று நினைத்தேன். ஆனால் என் வாழ்க்கையின் மிகச்சிறந்த வீட்டை பெறுவதற்காக பிரபஞ்சம் ஒரு பழைய கதவை மூடியது. உங்கள் வலிக்கும் இழப்பிற்கும் நீங்கள் நன்றி சொல்லும்போது நீங்கள் முன்னோக்கி நகர்கிறீர்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியேறவில்லை. நீங்கள் உங்கள் தலைவிதியை நோக்கி முன்னேறுகிறீர்கள். வாழ்க்கை எப்போதும் நமக்கு பிடித்ததை எடுத்துக்கொள்வதில்லை. ஆனால் அது எப்போதும் நமக்கு தேவையானதை தரும். இன்று நான் வாடகை வீட்டை இழந்தேன் என்று நினைத்தேன். ஆனால் நாளை அந்த இழப்புதான் என் குடும்பத்தின் மிகப்பெரிய வெற்றியாக மாறியது. இதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு கதவு மூடப்பட்டதா? அது உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தது? கீழே காமெண்டில் சொல்லுங்க. நான் பகிர்ந்த அனுபவம் உங்களுக்கும் ஒரு புதிய நம்பிக்கையை தர வேண்டும் என்று விரும்புகிறேன். அடுத்த வீடியோவில் வெற்றிக்கான பாதையை யார் முடிக்கிறார்கள், நாமா இல்லை பிரபஞ்சமா என்பதை பற்றி பேசப் போகிறேன். அதை தவறாமல் பார்க்கவும். உங்கள் கனவுகள் வளரட்டும். உங்கள் நம்பிக்கை நிலைத்திருக்கட்டும்.